திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்தவர்கள், திராவிட முன்னேற்ற கழகம் அரியணையில் வர வேண்டும் என்று வாக்களித்தவர்கள். ஆனால் நீங்கள் போடுகிற வாக்கரிசி எல்லாமே இங்க இருக்கிற பொதுநல அமைப்புகளுக்காகத்தான். சிறு கண்டன குரலை கூட மு க ஸ்டாலின் எழுப்ப வேண்டாம். நாடாளுமன்ற தொகுதி கனிமொழி எழுப்ப வேண்டுமா வேண்டாமா? பொதுமக்களே, நீங்களே சிந்தித்து பாருங்கள். அவர்களுக்கு மமதை, பாரதிய ஜனதா கட்சியை சொல்லி சொல்லி மதவாதம் மதவாதம் என்று சொல்லி சொல்லியே சாதியவாத கட்சிகளுக்கு அவர்கள் மறைமுகமாக செயல்பட்ட காரணத்தினால்தான் நான்கு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கிறார். எங்களை போன்றவர்களெல்லாம் அவர்களுக்கு வாக்குகள் இருக்கிறோம். அவர்கள் மதத்தை எங்கள் முன்பாக பிம்பமாக காண்பித்து சாதிய முதுகுக்கு பின்பாக மறைத்துக்கு இருக்கிறார்கள் என்பதுதான் குற்றச்சாட்டு. உடனடியாக நாடாளுமன்ற தொகுதி கனிமொழி அவர்கள் கவின்குமாருடைய வீட்டிற்கு செல்ல வேண்டும். தாய் தந்தரை பார்த்து ஆறுதல் சொல்ல வேண்டும். நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் என்று நீங்கள் உறுதி கூற வேண்டும். இல்லை என்று சொன்னால் உங்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கனவு அது பகல் கனவாக மாறிவிடும்.